வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகளில் நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்க நகைக்கடன் உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் அடுத்த 2 மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. வழக்கமாகவே தேர்தல் நேரம் என்றாலே ஆளும் கட்சியினரும் எதிர்கட்சியினரும் தேர்தல் வாக்குறுதி வழங்குவார்கள். மக்களின் வாக்குகளை கவர அண்மை காலமாக கடன் தள்ளுபடி என்ற அறிவிப்புகள் முக்கிய இடம் பிடிக்கின்றன. அதாவது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கூட்டுறவு வங்கி கடனை தள்ளுபடி செய்வோம் என்ற அறிவிப்பு அதிமுக திமுக தேர்தல் அறிக்கையில் முக்கியமாக இடம்பெறும். அந்த வகையில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட்டுறவு வங்கிகளில் வாங்கப்பட்ட கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளித்திருக்கிறார். திமுகவும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இப்படி ஒரு அறிவிப்பை வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தற்போது அதிக அளவில் கூட்டுறவு வங்கிகளில் கடன் வாங்குகிறார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை 72,000 கோடியாக இருந்த கூட்டுறவு வங்கி கடன் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் டிசம்பர் மாத காலகட்டத்தில் 83,000 கோடியாக அதிகரித்துள்ளது. அதாவது 11,000 கோடி ரூபாய் வரை அதிகரித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தேர்தல் நேரத்தில் கூட்டுறவு கடன் தள்ளுபடி அறிவிப்பு வெளியாகலாம் என்ற எதிர்பார்ப்பில் பொதுமக்கள் இவ்வாறு கடன் வாங்குவது தெரிய வந்திருக்கிறது. எனவே இப்போது கடன் வாங்கினாலும் இன்னும் சில மாதங்களில் அந்த கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுவிடும் என மக்களிடையே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு இருக்கிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டுறவு கடன் தள்ளுபடி அறிவிப்பை திமுக வெளியிட்டது. பின்னர் ஆட்சிக்கு வந்ததும் அதை நிறைவேற்றியது. அதே போல வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெற்றாலும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுவது உறுதியாகி உள்ளதால் நகைக்கடன் வைத்துள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.